அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். ஒரு சிவாலயம் அமைப்பது என்பது ஒரு பெரும் புண்ணியம், பாக்கியம். அது இந்த ஜென்மத்தில் கிடைக்காதா என்று ஏங்குபவர் பலர் உண்டு. இந்த வாய்ப்பை ஞான சக்தி பீடத்தில் ஞான குருஜி உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். சிவாலயங்கள் என்பவை சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுளான சிவபெருமானை மூல முதல்வராக கொண்டு அமைந்துள்ள கோவிலாகும். இந்தியாவில் மிக அதிக அளவில் சிவாலயங்கள் அமைந்திருந்தாலும் இலங்கை, நேபாளம், கம்போடியா என பல உலக நாடுகளில் சிவாலயங்கள் அமைந்துள்ளன. சிவாலயம் அமைப்பது என்பது பெரும் புண்ணியம். சிவாலயம் அமைப்பவர் தினந்தோறும் சிவபெருமானை பூஜித்த பலனை பெறுவார். மேலும் அவரின் குலத்தில் பிறந்தவர்கள் சகல சௌபாகியத்துடன் பெறுவார்கள். ஒருவர் சிவாலயம் அமைப்பதால் பெரும் புண்ணியங்களை பற்றி அகத்தியர் அருளிய தகவல்கள் பார்க்கலாம். தன் வாழ்நாளில் ஒரு சிவாலயத்தை எழுப்புபவன் தினந்தோறும் சிவபெருமானை பூஜித்த பலனை பெறுவான். அதோடு அவன் குலத்தில் பிறந்த சிறந்த முன்னோர்களின் நூறு தலைமுறை சிவலோகம் செல்வார். நூறு தலைமுறையினர் சிவலோகம் செல்வார். ஒரு சிவாலயத்தை அமைத்தால் ஒருவர் சிவாலயம் எழுப்ப வேண்டும் என்று மனப்பூர்வமாக நினைத்தாலே அவனுக்கு முத்தி கிடைக்கும். சிவாலயம் கட்டி முடித்தால் சகலவிதமான யோகங்களும் அவன் பெறுவார். கருங்கற்களை கொண்டு சிவாலயம் எழுப்புவர். ஒவ்வொரு கற்களுக்கும் ஒவ்வொரு ஆயிரம் வருடங்கள் என சிவலோகத்தில் தங்கியிருக்கும் பாக்கியம் புண்ணியம் பெறுவர். சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்ய தன்னுடைய எட்டு தலைமுறை முன்னோர்கள் சிவலோகம் அடைய செய்வார். அப்படி ஒருவரால் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்ய முடியாவிட்டாலும் பிறர் செய்வதை கண்டு நாமும் இதுபோல் செய்தால் நற்கதி அடையலாமே என்று நினைத்தாலே போதும், அவனுக்கு முத்தி கிடைக்கும். எந்த நேரமும் சிவபெருமா பெருமானை மனதில் நினைத்து சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்பவர்கள் யமதர்மன் நெருங்க மாட்டார். ஆகவே அனைவரும் ஞான சக்தி பீடத்தில் ஒரு கோடி தியான லிங்கம் அமைய உள்ளது. அதில் உங்கள் பெயரை ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்து இந்த புண்ணியத்தை பெறுங்கள். இன்றே ஞான சக்தி பீடத்தை தொடர்பு கொண்டு உங்கள் பெயரில் ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்ய அணுகுங்கள், அழையுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.